அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் ரெண்டரை கட்டு பேகு, ஒன்றரை கட்டு பேகு, ஒன்றே கால் கட்டு பேகு, இது மூணு சைஸும் ஒரு ஆர்டருக்காக கேட்டிருக்காங்க. நம்ம போட்டிருக்கோம். நம்ம நிறைய bags இந்த நாலு ரெண்டு கட்டு டிசைன் போட்டிருக்கோம். அது அதே மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆரஞ்சும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயர் கலந்த மாதிரி. இது க்ரீனும் பிங்க்கும், இது ரெண்டுக்கும் எல்லோ ஒரு கட்டு, க்ரீன் ஒரு கட்டு காமனாக. அதுக்கு பிங்க் வந்து அரை அரை கட்டு ஆயிருக்கு, ஒன்றரை கட்டு ஆயிருக்கு. ஒன்றரை கட்டு பேகு. இது பார்டர் பேகு ஒன்றே கால் கட்டு. இது ஆல்ரெடி நம்ம மெஷர்மெண்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இருபத்தி ஒன்றுக்கு ஒன்பது, நீளம் இருபத்தி ஒன்று, ஒன்பது அகலம், உயரம் இருபத்தி ஒன்று போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். எல்லாமே இது பார்டர் மாதிரி தான், அஞ்சு லைன் வர மாதிரி பார்டர் போட்டிருக்கோம். இது வந்து ஒன்றரை கட்டு பேகு, இருபத்தி மூணுக்கு பதினொன்று, உயரம் இருபத்தி நாலு போட்டு ஒன்று மடக்கணும். இதுதான் இந்த பேக்கோட அளவுங்க. நான் இந்த bags அளவுங்க எல்லாமே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இது முப்பதுக்கு பதிமூணு. நம்ம ரெகுலராக இந்த இந்த ரெண்டரை கட்டு பேகு நிறைய பேட்டர்னில் போட்டுட்ருக்கோம். பார்டர் டிசைன் போட்டிருக்கோம், பெரிய கட்டம் போட்டிருக்கோம். இது நாலு ரெண்டு டிசைனு. நீளம் முப்பது, அகலம் பதிமூணு, உயரம் இருபத்தி எட்டு போட்டு ஒன்று மடக்கியிருக்கோம். இதுதான் இந்த பேக்கோட, இந்த ரெண்டரை கட்டு பேக்கோட மெஷர்மெண்ட்டு. நம்ம ரெகுலராகவே கிளாஸ் ஒயரும் டீலக்ஸ் ஒயர் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இந்த எல்லோ வந்து கிளாஸ் ஒயரு, இந்த ராமர் பச்சை வந்து டீலக்ஸ் ஒயரு, ரெண்டுமே ஒரே அளவு தான். இது கொஞ்சம் திக்காக இருக்கும் ஒயரு, இது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் இந்த கிளாஸ் ஒயருக்கும் டீலக்ஸ் ஒயருக்கும் உள்ள வித்தியாசம். ரெண்டும் ஒரே கம்பெனி, ஒரே மாடல் தான். கீழே லைன் போட்டுட்டு அஞ்சு லைன் பார்டர் கொடுத்துருக்கோம். எல்லாத்துக்குமே ஹூக் மாடல் கைப்பிடி தான் போட்டிருக்கோம். நம்ம ரெகுலர் கைப்பிடி வேணுனாலும் போட்டுக்கலாம். இது ஒன்றே கால் கட்டு ஆயிருக்கு கைப்பிடியோடு சேர்த்தி. இது ரெண்டு பேக்கும் அவங்க கேட்ட கலர், கஸ்டமர் கேட்ட கலர் இது போட்டிருக்கோம். அது ஒன்றரை கட்டு பேகு.
இருபத்தி மூணுக்கு இது ஆறு அடி அல்லது ஆறே முக்கால் அடி. உங்களுக்கு உங்கள் ஊரில் என்ன ஒயர் கிடைக்குதோ அதை பொறுத்து நீங்கள் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீளம் இருபத்தி மூணு, அஞ்சுக்கு நாலு, அஞ்சுக்கு நாலு கட்டம், அகலம் பதினொன்று. இது கரெக்டாக இந்த ரெண்டு பேக்குக்குமே மூணு கட்டு ஆயிருக்கு. ரெண்டு ஒரு கட்டு வந்து இந்த பிங்க்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் பிங்க் கலர் எடுத்திருக்கோம் ஒரு கட்டு. ரெண்டு பேக்குக்கும் கரெக்டாக ஒரு கட்டு ஆயிடுச்சு. இது க்ரீனு, இது டீலக்ஸு. இந்த க்ரீன் வந்து டீலக்ஸு, இந்த எல்லோ கிளாஸ் ஒயர். ஃபிஃப்டி ஃபிஃப்டியும் fifty fifty wire deluxe wire கணக்கு தான் வரும். அந்த அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். இந்த ரெண்டு பேக்குமே ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. நம்ம கஸ்டமர் கேட்ட கலர் தான் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். எல்லாமே கஸ்டமைஸ்டு தான் நம்ம bags போடுறது, கலர்ஸ் எல்லாமே. அதனால தான் நம்ம கொஞ்சம் டைம் எடுத்து போடுறோம். ரெடிமேடாக நம்மளுக்கு ஒயர்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிற அளவுக்கு டைம் இல்லை. வர வர ஆர்டர்ஸ் வர வர நம்ம அமுச்சிட்டே தான் இருக்கோம். அதனால் இது வந்து ரெகுலர் பேட்டர்ன். இது நல்ல ஒரு ஆரஞ்சு அண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் க்ரீனு, ஆரஞ்சு வித் க்ரீனு. ஏழரை அடி கட் ஒயரு, நீளம் முப்பது, அகலம் பதிமூணு, மேலே இருபத்தெட்டு ஹைட் போட்டு ஒன்று மடக்கிடணும். இதுதான் ரெகுலராக நம்ம போடுற கலரு. இது க்ரீன் வந்து ஃபுல்லாக ஒரு கட்டுமே ஆயிடுச்சு. இந்த ஆரஞ்சு கைப்பிடியோடு சேர்த்தி ஒன்றரை கட்டு ஆயிருக்கு. இது ரெண்டரை கட்டு பேக். இது நாலு ரெண்டு கட்டம். இது ஒன்றரை கட்டுக்கு ரொம்ப அழகாக பெரிய பையாவே வந்திருக்கு. எல்லாமே லஞ்ச் பேக் தான். இது சின்ன சைஸ் லஞ்ச் பேக்ஸு, ஒரு குட்டி பசங்க எடுத்துகிட்டு போகிற மாதிரி இது லஞ்ச் பேக்ஸு. இது ஓரளவுக்கு வேலைக்கு போகிறவங்க எடுத்துகிட்டு போகிற லஞ்ச் பேக்ஸு. இது நல்லா பெரிய lunch bag, water can, juice, market size பேக்காகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பேக்ஸுங்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி bags வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். bags வேணுங்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள், என்கொயரிக்காக பண்ண வேண்டாம். உங்களுக்கும் bags எல்லாம் வேணும்னாலும் சொல்லுங்கள். நாங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போட்டு தரோம். இந்த bags எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.